ரைட், கலைகள் அப்படின்ற மூன்று வகையான கலைகள் இருக்குது. கட்டிடக்கலை, முக்கியமா கட்டிடக்கலை. பொதுவா எல்லா கலைகள்லையுமே நாங்க பார்க்கும்பொழுது நாகரம், வேசரம், திராவிடம். நாகரம், வேசரம், திராவிடம். அதாவது பௌத்த கட்டிடக்கலை, இஸ்லாமிய, இந்து கட்டிடக்கலை, இது மூன்றுக்கும் இடையில ஒரு வித்தியாசம் இருக்குது. ரைட், அது நாங்க படிக்க வேண்டியது திராவிட கட்டிடக்கலை. சரி, அப்ப அந்த திராவிட கட்டடக்கலைக்குரிய மாடல் வந்து என்ன மாதிரி இருக்கணும், அதான் அந்த திராவிட கட்டடக்கலைக்குரிய பண்புகள். அது ஒரு தனி கேள்வியா அப்படி வரலாம். அதுதான் கட்டிடக்கலையோடு நாங்க அடுத்து பார்க்கிறோம் பல்லவர் கால கட்டிடக்கலை, சோழர் கால கட்டிடக்கலை, நாயக்கர் கால கட்டிடக்கலை. இது மூணுல எழுந்த கட்டிடங்கள் எப்படி, அதனுடைய சிறப்பம்சங்கள் என்ன, அதை பற்றி படிக்கணும். ரைட், கட்டிடக்கலையில அப்படி பார்க்கிறோம் நாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஓவியக்கலை. ஓவியக்கலை அப்படின்ற நேரத்துல கூட நாங்க படிக்க வேண்டியிருக்குது வட இந்திய ஓவியக்கலை. ரைட், அடுத்து தென்னிந்திய ஓவியக்கலை, குறிப்பா பல்லவர் சோழர் கால ஓவியங்கள், நாயக்கர் கால ஓவியங்கள், இதுகளை பற்றி படிக்கணும். ரைட், அடுத்து இந்த கலைகள் இந்த பேப்பர் எல்லாத்தையுமே இந்த தற்காலத்தோடு ஒப்பிட்டும் பார்க்கணும் நாங்க. ரைட், வளர்ச்சி போக்குல தற்காலத்துல இதனுடைய பண்புகள் எப்படி பேணப்பட்டு வருதா, ரைட், அல்லது இந்த கலைகளுக்குரிய பண்புகள் அழிந்து கொண்டு போகுதா இப்ப, அல்லது எப்படியான மாற்றங்களுக்கு உள்ளாகி இருக்குது. ரைட், அந்த அடிப்படையில் ஒரு விமர்சன போக்குல தான் நாங்க பார்க்கணும் இதை. ரைட், படிக்கும் போது இப்படிதான் நாங்க படிக்கணும். ரைட், அப்ப ஓவியக்கலை அதுல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய சில சபடிங். ரைட், அது ரெண்டு சொன்னா ஓவியம், அஜந்தா குகை ஓவியங்கள், ரைட், எல்லோரா ஓவியங்கள், ரைட், அடுத்து சோழர் கால ஓவியங்கள், பல்லவர் கால ஓவியங்கள், நாயக்கர் கால ஓவியங்கள், இப்படிதான் நாங்க பார்க்க வேண்டியிருக்கு. சில தலைப்புகளுக்குள்ள பார்க்கணும் அது. சரிதானே? ரைட், அதே போல இலங்கையில சீகிரிய ஓவியங்கள் அந்த மாதிரி. ரைட், அடுத்து இசைக்கலை. இசைக்கலை இதெல்லாம் சின்ன சின்ன தலைப்பு. ரைட், அப்ப இசைக்கலை அப்படின்ற நேரத்துல இசைக்கலை எந்த முக்கியத்துவம் வாய்ந்தது, இசைக்கலையினுடைய தோற்றம் என்ன, வளர்ச்சி என்ன, அதனுடைய தற்கால போக்கு எப்படி இருக்குது என்ற அடிப்படையில அதை பார்க்கணும் இசைக்கலை. அடுத்து கிராமிய கலைகள் அப்படின்ற நேரத்துல இந்த கலைகள்னாலே கிராமிய கலை தானே ஆரம்பம், அதுல இருந்து வந்ததுதான் பிற்கால கலைகள் கூட எல்லாமே. ரைட், ஆகவே அந்த கிராமிய கலையினுடைய தோற்றம் என்ன, வளர்ச்சி என்ன, அந்த கிராமிய கலைகள் தற்காலத்துல எப்படி இருக்குது, அழிந்து கொண்டு போகுதா அல்லது எப்படியாப்பட்ட மாற்றங்களுக்கு உள்ளாகி இருக்குது. ரைட், அப்படி இந்த கிராமிய கலைகளையும் ஒரு விமர்சன போக்குல ரைட் பார்க்கிறோம். அடுத்தது சிற்பக்கலை.
சிற்பக்கலையும் அதே போல பல்லவர் கால கோயில்கள், சோழர் கால கோயில்கள், நாயக்கர் கால கோயில்கள். ரைட், அதனுடைய வரலாறு எங்க ஆரம்பிக்குது, வேதங்கள்ல ஆகமங்கள்ல சிற்பங்கள் பற்றி என்ன மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ரைட், அதையும் கொஞ்சம் டீப்பா அப்படி விரிவா பார்க்கலாம். ரைட், சிற்பக்கலை. அடுத்து நடனக்கலை. ரைட், நடனக்கலையும் கூட தற்காலத்துல என்ன மாதிரி போயிட்டு இருக்கு. நடனம்ன்றது இங்க முக்கியமா சொல்லப்படுறது பரதம், பரதநாட்டியம் தான். சரிதானே? ஆகவே இதனுடைய அந்த பண்பாட்டு அம்சங்கள் என்ன மாதிரி, அதனுடைய தோற்றம், வளர்ச்சி, தற்கால போக்கு என்ன மாதிரி இருக்குது என்ற அடிப்படையில அதையும் நாங்க பார்க்கிறோம். நடனக்கலை. அடுத்து குப்தர் கால கலை. குப்தர் கால கலை. ரைட், அது என்ன வட இந்தியாவோடு தொடர்பட்டது. ரைட், அங்க கலைகள் எப்படி இருந்தது என்ற அடிப்படையில பார்க்கிறோம். அடுத்து சாளுக்கியர் கால கோயில்கள், கட்டிடங்கள், அவர்களினுடைய கட்டிடங்கள் உள்ள சிறப்பம்சங்கள் என்ன அப்படி பார்க்கிறோம் நாங்க. ரைட், சாளுக்கியர் கால கலை. ரைட், சாளுக்கியர் காலத்துல உள்ள சிற்பக்கலையோ இந்த கட்டிடக்கலையோ இது எல்லாத்தையும் அப்படியே நாங்க முழுமைப்படுத்தி அதில் பார்த்துடலாம். ரைட், அடுத்து கடைசியா ஒரு தலை போட்டிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும், படிமக்கலை. ரைட், படிமக்கலை அப்படின்ற நேரத்துல குறிப்பா அது சோழர் காலத்துக்குரியது. ரைட், அதே போல அது இலங்கையிலையும் தொடர்படும். எப்படி அனுராதபுர காலம், பொலனறுவை காலத்துல சில படிமங்கள் கண்டெடுக்கப்பட்டது. விநாயகர், சுந்தரர், காரைக்கால் அம்மையார் இப்படியாப்பட்ட உருவங்கள் கண்டெடுக்கப்பட்டது. படிமங்கள்னா ஒண்ணும் இல்ல, இந்த உலோகத்தால வார்க்கப்பட்ட சிலைகளை தான் சொல்றது படிமங்கள்னு சொல்லி, அச்சில வார்த்து இருக்கிறது. ரைட், அந்த மாதிரி அதை தான் சொல்லுவோம் நாங்க படிமக்கலை. ரைட், அப்ப அதனுடைய சிறப்பம்சங்கள் என்னன்னா அந்த படிமங்கள்ல உள்ள சிறப்பு என்ன. ரைட், அதை நாங்க புகைப்படத்தோடயே பார்க்கலாம் நாங்க. ரைட், அதெல்லாம் புகைப்படத்தோடயே உங்களுக்கு நான் நோட்ஸை தரலாம். ஏன்னா அதெல்லாம் ஒரு விமர்சனம் தான் செய்ய சொல்லணும், கலா விமர்சனம் செய்ய சொல்ற மாதிரி தான் வரும். ரைட், ஆகவே அந்த படத்தை பார்த்து அதனுடைய வளைவு எப்படி இருக்குது, கைகள் எப்படி இருக்குது, கால்கள் எப்படி இருக்குது, அணிந்திருக்கிற ஆடை எப்படி இருக்குது, ஆபரணங்கள் எப்படி இருக்குது. ரைட், அதை பற்றி அப்படி பொதுவா உள்ளதை பார்த்து அப்படியே விளக்கம் எழுதணும்னு சொன்னாலே சரி, அவ்வளவு படிமக்கலை. ரைட், அதை சொல்றது ஒரு கலா விமர்சனம் செய்ய சொல்ற மாதிரி வரலாம் அப்படி. ரைட், 301 பொறுத்தவரையில முக்கியமா இவ்வளவு தான். 1-2 தலைப்பு இதுல மிஸ் ஆகி இருக்கலாம் சில வேளை. ரைட், மற்றும் 90% இதுல இருக்குது. இவ்வளவு தான் 301 சிலபஸை பொறுத்தவரையில. ரைட், இதுல ஏதாவது நீங்க கேட்கணுமா இருந்தா இப்ப கேட்கலாம். எதுவும் சந்தேகம் இல்ல? கிளியர்னா கிளியர்னு சொல்லுங்க.
ஜது இருக்கிறீங்க, லதா, நதியா, தர்ஷி, பிரியா, யாராவது ஒரு ஆள் பேசுங்க. சிலபஸ் கிளியரா?
ஓம் ஓம் சார்.
ரைட், ஓகே.
ஓ சார்.
இதுல ஏதாவது நீங்க கதைக்கணுமா? என்னோட படிச்சாக்கள் யாரும் இதுல இருக்கிறீங்களா ஆல்ரெடி? இல்லையா? ரைட், ஓகே ஓகே. இது கிளியரா? அடுத்து பாருங்க, 302. ரைட், இதை சிம்பிளா போட்டிருக்கிறேன், இதை விரிவா நான் சொல்றேன், பார்த்துக்கொள்ளலாம். ரைட், சமய வரலாறு. இதுல எதிர்பார்க்கப்படுறது வந்து சமய வரலாறு. ரைட், ஹிஸ்டரி. ஹிஸ்டரின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், எங்களுடைய இந்து சமயத்தை பொறுத்தவரையிலே எங்களுடைய வரலாறு ஆரம்பம் சிந்துவெளி காலம். ஆகவே சிந்துவெளி காலத்திலிருந்து இப்ப நாங்க இருக்கிற 21ஆம் நூற்றாண்டு வரைக்கும், இப்ப வரைக்குமே அதை கொஞ்சம் நாங்க மேலோட்டமா படிச்சு கொண்டு போகணும் அந்த வரலாறு, சமய வரலாறு. சரி, சிந்துவெளி காலம், வேத காலம், அடுத்து உபநிடத காலம், சரி, சங்க காலம், சங்கமருவிய காலம், பல்லவர் காலம், சோழர் காலம், நாயக்கர் காலம், ஐரோப்பியர் காலம், ரைட், 20ஆம் நூற்றாண்டு, தற்காலம். ரைட், அப்படி பொதுவா அப்படி ஒரு ஒழுங்குல தான் நாங்க இதை பார்க்கணும். இதைத்தான் இந்த சமய வரலாறு, சாரி, இந்த பகுதியை சமய வரலாறு அப்படின்ற தலைப்புக்குள்ள இதை நாங்க படிக்க வேண்டி இருக்கு. ரைட், இந்த தலைப்பை கொஞ்சம் பார்த்துக்கொண்டீங்கன்னு சொன்னா சரி. ரைட், அடுத்து பல்லவர் காலம், சோழர் காலம், இதுல ஒரு மிக முக்கியமான. ரைட், அடுத்து பாத்தீங்கன்னா குப்தர் கால சமய வரலாறு. குப்த மன்னர்கள் அவர்கள் பெரும்பாலும் ஆதரித்த சமயம் பௌத்த சமயம். இருந்தாலும் சைவ வைணவ மதங்களையும் அவர்கள் பெரிதும் ஆதரித்தார்கள். ரைட், சைவ வைணவ மதங்களும் சிறப்பாக வளர்ச்சி பெற்றதா இருந்தது அந்த கால பகுதியில. சரி, எனவே அந்த கால பகுதியில சைவ வைணவ சமயங்களுடைய வளர்ச்சி எவ்வாறு காணப்பட்டது அதை அப்படி பார்க்கிறோம். ரைட், அடுத்து தத்துவவாதிகள்னு ஒரு தலைப்பு போட்டிருக்கிறேன். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், சில பேரை சுட்டி காட்டியிருக்கிறேன். சங்கரர், ராமானுஜர், மத்துவர். ரைட், இதோட இப்ப ராமகிருஷ்ணரை போட்டுக்கொள்ளலாம், விவேகானந்தரை போட்டுக்கொள்ளலாம். ரைட், அடுத்து ராஜா ராம்மோகன் ராய், ரைட், தயானந்த சரஸ்வதி, சரியா, இப்படியாப்பட்ட ஆறுமுக நாவலர், ரைட், காசிவாசி செந்தில்நாத ஐயர், அருணாசல தேசிகர், ரைட், ஓகே, இப்படியான சுவாமி ஞானப்பிரகாசர். ரைட். இந்த இப்படியான பெரியார்கள், தத்துவவாதிகள்னு இவர்களை நாங்கள் சொல்லலாம், அல்லது சமய பெரியார்கள்னு சொல்லலாம் நாங்கள். ரைட், சமய பெரியார்கள்னு சொல்லலாம் நாங்கள். அடிப்படையில இவர்கள் ஆற்றிய பங்களிப்பு என்ன மாதிரி, அல்லது இவர்கள் செய்த சமய சமூக பணிகள் என்ன, இப்படியான ஒரு கேள்வி வரலாம். ரைட். இந்த 302ல அப்படியாப்பட்ட அந்த பெரியார்களை பற்றிய வினாக்கள் வருது. வினாத்தால நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும். ரைட். அடுத்து இதோட பார்க்கிறோம் வைணவ சமய வளர்ச்சியும் பார்க்கிறோம். ரைட். எல்லா காலங்கள்லையும், பல்லவர் காலமோ சோழர் காலமோ நாயக்கர் காலமோ அல்லது குப்தர் காலமோ, ரைட், எல்லா காலங்கள்லையும் வெறுமனே நாங்க சைவ சமயத்தை மட்டும் பார்க்காம வைணவ சமயத்தினுடைய வளர்ச்சி என்ன மாதிரி இருந்தது. ரைட். இப்படி இது ரெண்டும் தனியா வரலாம். ரைட். 302 வினாத்தாளை பொறுத்தவரையில. ரைட், இதுல ஒரு சில தலைப்புகள் விடுபட்டிருக்கலாம். ரைட், இவ்வளவுதான் முக்கியமான தலைப்புகள். ரைட். இப்ப அந்த முதலாவது போட்டிருக்கேன் நான் சிந்துவெளி வேத காலம்னு போட்டு வச்சிருக்கிறேன். அதுதான் பிரதான தலைப்பு. சரி, அதுக்குள்ள பல்லவர், சோழர் காலம், நாயக்கர் காலம், சங்க காலம், சங்கமருவிய காலம், ரைட், ஐரோப்பியர் காலம், ரைட், 20ஆம் நூற்றாண்டு, தற்காலம், இப்படி வந்துடும். ரைட். இவ்வளவுதான் இந்த 302 வினாத்தாளை பொறுத்தவரையில குறிப்பா சொல்ல வேண்டியது உங்களுக்கு. ரைட். இதுல 8 வினாக்கள் வரும், உங்களுக்கு தெரியும். 8ல 5 வினா நாங்க செய்ய வேண்டியிருக்கும். ரைட். 3 பகுதியில இருந்தும் கட்டாயம் ஒவ்வொரு வினாவை செய்யணும். ரைட். பகுதி 1, பகுதி 2, பகுதி 3 அப்படிதான் வரப்போகுது 2 வினாக்கள்லையும். அதுக்குள்ள இருந்து கட்டாயம் ஒவ்வொரு வினாவை தெரிவு செய்யணும். அதோட நாங்க மொத்தமா 5 வினாக்களை செய்ய வேண்டி இருக்குது. ரைட். இவ்வளவுதான் முக்கியமா இதுல சொல்ல வேண்டியது. இப்போ ஏற்கனவே நீங்க எக்ஸாம் செஞ்சிருக்கிறதுனால இதுல உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நான் சொல்ல தேவையில்லை. ரைட். மார்க்கிங்கை பொறுத்த வரையில கட்டாயம் நாங்கள் எடுக்க வேண்டிய மார்க்ஸ் 40, 40. சரி, 40ன்னு சொன்னா உங்களுக்கு தெரியணும். 5 கேள்வி செய்தோம்னு சொன்னா 5 8 40. ஒரு கேள்விக்கு எவரேஜா 8 மார்க்ஸ் எடுத்தோம்னு சொன்னாலும் போதும். 5 8 40. ரைட். ஆகவே ஒரு 3 கேள்வியை நல்லா எழுதணும்னு சொன்னால் ஒரு 12 சொல்லுங்களே, 3 12 36. அடுத்து ஒரு 2 கேள்வியை ஓரளவு சாதாரணமா செய்தோம்னு சொன்னாலே ஒரு 4 மார்க்ஸோ 10 மார்க்ஸோ வந்தோம்னு சொன்னா 36 10 46 அந்த அளவுக்கு போயிடலாம். ரைட். சாதாரணமா இருந்தாலே. இப்படி கிளாஸ்ல எல்லாம் படிக்கிற மாதிரி இருந்தாக்க நீங்க அந்த அளவுக்கு போக தேவையில்ல. கட்டாயம் ஒரு பி ரிசால்ட்ஸ் அல்லது ஒரு ஏ ரிசால்ட்ஸ் கிட்ட போகணும். ரைட். இல்லைன்னா இப்படி ஒரு கிளாஸ்ல நாங்க படிக்கிறதுல அர்த்தம் இல்லை. ரைட். மற்றது உங்களுக்கு படிக்கிற எல்லா தலைப்புக்கும் உரிய நோட்ஸை நான் பிடிஎஃப்ல தருவேன், A4ல தருவேன். நீங்க தேவைப்பட்டா பிரிண்ட் எடுத்தும் கொள்ளலாம் அதை. ரைட். அடுத்து என்னுடைய டிரெக்ட் வீடியோ வராது. அநேகமா ப்ரெசன்டேஷன்ல இந்த மாதிரி ஸ்லைடை போட்டுட்டு அந்த நோட்ஸை போட்டுட்டு தான் நான் உங்கள்கிட்ட காய்ச்சி கொண்டு போவேன். இடையில நீங்களும் காய்க்கலாம், பிரச்சனை கிடையாது. அடுத்து ஒவ்வொரு தலைப்பும் படிச்சு முடிய கட்டாயம் அந்த தலைப்புல வந்திருக்கக்கூடிய வினாக்களை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே போயிருவோம்.
ரைட். அடுத்து ஒரு தலைப்பை படிச்சோம்னு சொன்னால் அதை வச்சு கொண்டு வந்த வினாவுக்கெல்லாம் விடையளிக்கக்கூடியதா இருக்குதா, அதையும் நாங்க அந்த சந்தர்ப்பத்திலேயே பார்த்துருவோம். ரைட். இப்படி பார்த்து முடிய எங்களுடைய சிலபஸ் எல்லாம் முடிய கடைசியா ஒரு 2 கிளாஸ் மாதிரி ரிவிஷன் ஒன்று போட்டுக்கொண்டோம்னு சொன்னா ஓகே, கேள்விக்கு விடை எழுதுற மெத்தட்டை நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். அடுத்து இந்த பாயிண்ட்ஸ் எப்படி ஞாபகம் வைத்துக்கொண்டு எழுதுறதுன்றதுக்கு சில ஐடியாஸை தருவேன்னா, ரைட். அதை கொண்டு நீங்க சிம்பிளா நீங்க ஏனைய பாடங்களை ரொம்ப கருத்தூன்றி படிச்சு கொண்டு போகலாம். இதை நீங்க இந்த கிளாஸ்ல அட்டன் பண்றதோட அப்படியே நீங்க விட்டுறலாம். ரைட். நீங்க திரும்ப படிக்க வேண்டிய கூட அவசியம் வராதுன்னு நினைக்கிறேன்னா நீங்க சிம்பிளா போய் எக்ஸாம் பேப்பரை செய்யக்கூடியதா இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு என்னால வழிகாட்ட முடியும். ரைட். இவ்வளவுதான் முக்கியமா நான் சொல்ல வேண்டியது. இதுக்கு மேல நீங்க எதுவும் கேட்கறதா என்கிட்ட கேட்கலாம்.
சார் இதுல சார் வந்து தத்துவவாதிகள் வந்து 200 லெவல்ல வருது சார். இப்போ 300 லெவல்லையும் வருதா?
சொல்லுங்க. தத்துவவாதிகள்
200 லெவல்லையும் வருது தானே சங்கர ராமானுஜ மத்துவர் எல்லாம். நீங்க சொன்ன காசி சம்பிரதாயம் எப்படி சார்?
ரைட். அதுல வந்து ஓகே ஓகே அதுல வர்றது கோட்பாடுகளை. இப்ப சங்கரருடைய அத்வைத கோட்பாடை பத்தி தான் வரும். ராமானுஜருக்கு விசிட்டாத்வைத கோட்பாடை பத்தி வரும். மத்துவருக்கு துவைதம் கோட்பாடை பற்றி வினாக்கள் வரும். சரியா? இங்க வந்து அந்த கோட்பாடை பற்றி வர்றதில்லை, கோட்பாடு தத்துவத்தை கேட்டு வாரதில்லை, இவர்களால் ஆற்றப்பட்ட பணிகளை பற்றி தான் வரும். இதுல சங்கரர் மத்துவர் கூட வாரதில்லை. ராமானுஜர், ஆறுமுக நாவலர், விவேகானந்தர், ராமகிருஷ்ணர், ரைட், அடுத்து தயானந்த சரஸ்வதி, ராஜா ராம் மோகன் ராய், இவர்கள் தான் இந்த சமயத்துக்கும் சமூகத்துக்கும் சில பணிகளை ஆற்றியவர்கள். எனவே அவர்கள் ஆற்றிய பணிகளை பற்றி ஒரு வினாவனும் இதுல வரலாம். இங்க அந்த தத்துவ கோட்பாடு எழுத போறது இல்லை, நாங்க இவர்கள் ஆற்றிய பணிகள், சமய சமூக பணிகளை தான் எழுத போறோம். கிளியர்?